Hi, welcome to Devika Elangovan channel. இன்னைக்கு நான் இந்த வீடியோல எதை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நம்மளோட தேவேஷ் பொட்டிக் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 9-10 மந்த்ஸாக இப்போ வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும். பட் இதுல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேக் ஐடிஸ் வந்து வராங்க. நம்ம ஏதாவது ஒரு வேலை பண்ணி ஏதாவது ஒரு விஷயம் அடுத்தது பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறத தாண்டி இதை மாதிரி பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு அதுக்கு யோசிக்கிறதுக்கே டைம் வந்து எனக்கு சரியா இருக்கு. இது ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் வந்து நம்மளோட Devika Elangovan யூடியூப் சேனல்ல நம்மளோட வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளோட வீடியோஸ் வந்து இருக்குல்ல, அதை அப்படியே டவுன்லோட் பண்ணி வேற ஒரு ஃபேக் பேஜ்ல வந்து போடுறாங்க. இப்போ நம்ம சாரீஸ் வந்து ஒரு சுங்குடி காட்டன் போடுறோம், ஒரு 600 750க்கு வந்து போடுறோம் அப்படின்னா அதை வந்து ஃபேக் ஐடியா எடுத்து போட்டு நம்மளோட வாய்ஸோட அப்படியே டவுன்லோட் பண்ணி எடுத்து வந்து போட்டுறாங்க. போட்டுட்டு அதுல அவங்களோட அதாவது ஜிபே நம்பர் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சாரி வந்து 200 250 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ப்ரைஸ் போட்டு ஜிபே வந்து பண்ண சொல்றாங்க. ஆல்மோஸ்ட் எனக்கு ஒரு 2-3 டேஸ்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கிரீன்ஷாட், அக்கா உங்களோட ஐடி வந்து யூஸ் பண்றாங்க, உங்களோட வீடியோஸ் யூஸ் பண்ணி ஃபேக்கா வந்து பேமெண்ட் வந்து பண்ண சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நானுமே ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கேன். பட் அதுக்கான ரெஸ்பான்ஸ் வந்து பெருசா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து கிடையாது. அதனால யார் வந்து பேமெண்ட் பண்றீங்க அப்படின்னாலுமே நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல பண்றீங்க அப்படின்னாலுமே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். 8939225504 இதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பர். அதே மாதிரி Devika Elangovan வந்து நம்மளோட வீடியோஸ் அப்லோட் ஆகும். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல வந்து பாத்தீங்கன்னா தேவேஷ் பொட்டிக்னு ஒரு ஐடி இருக்கு, அதுதான் நம்மளோடது. அதே மாதிரி Devika Elangovan அஃபிஷியல், அதுவும் என்னோடது. இந்த ரெண்டு மட்டும்தான் நம்மளோட ஐடி. இதுல இருந்து மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் பாக்குறீங்க. அதாவது இப்போ என்னோட ஐடியில வந்து வீடியோ பாக்குறீங்கன்னா ஃபுல்லா என்னோட வீடியோஸ் தானே இருக்கணும், அதுதானே என்னோட ஐடி. நீங்க என்ன பண்றீங்க, சும்மா என்னை பார்த்த உடனே இவ்வளோ விலை கம்மியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போய் பேமெண்ட் வந்து பண்ணிடுறீங்க. பேமெண்ட் எல்லாம் பண்ணிட்டு அது ஃபேக் ஐடின்னு, ஏன்னா அவங்க என்ன பண்றானுங்க, 250 வாங்கிட்டு ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து 150 கொடுங்க, இன்னும் 150 கொடுத்தாதான் சாரி அனுப்புவோம், இன்னும் 100 கொடுங்கன்னு அப்படியே அது ஹை பண்ணிட்டே போறாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 600 700 வரைக்குமே வந்து பே பண்ணிருக்கீங்க. பே பண்ணி முடிச்சுட்டு அங்கிருந்து எந்த ரெஸ்பான்ஸுமே வரல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்னோட ஐடியை தேடி என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்றீங்க, அக்கா நாங்க உங்களுக்கு தான் பேமெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சிஸ்டர் நல்லா செக் பண்ணி பாருங்க எந்த ஐடிக்கு பண்ணீங்க அப்படின்னு செக் பண்ண சொன்னதுக்கு அப்புறமா ஆமாக்கா நாங்க தெரியாம ஃபேக் ஐடிக்கு வந்து பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து சொல்றீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா என்னோட முகத்தை பார்த்து தான் நீங்க சாரி வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்குறீங்க. அதனால தயவு செஞ்சு பேமெண்ட் பண்றீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணுங்க. நம்மளோட தேவேஷ் பொட்டிக்ல யார் சாரி ஆர்டர் பண்றீங்க அப்படின்னாலும், யார் வாட்ஸ்அப் பண்றீங்க அப்படின்னாலும் நான் யாருக்கும் டெக்ஸ்ட் மெசேஜா எப்பவுமே பண்ணவே மாட்டேன். எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் நோட் தான் வந்து அனுப்புவேன். அதே மாதிரி நான் தான் எல்லாருக்கும் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புவேன். நம்ம கிட்ட ஸ்டாஃப்ஸோ வேற ஏதாவது அடிஷ்னலா யாருமே கிடையாது. என்னோட தேவேஷ் பொட்டிக் பொறுத்த வரைக்கும் நான் தான் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு எந்த ஒரு டவுட்னாலும் எதுனாலும் என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம் பேமெண்ட் வந்து பண்ணலாம். என்ன இதுல ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, தேவி பொட்டிக்ல ரெகுலரா சாரீஸ் வாங்குற நிறைய கஸ்டமர்ஸ் வந்து இருக்காங்க. அவங்களே சடன் பார்த்துட்டு எனக்கு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறாங்க. சிஸ்டர் இது 250 தானே, இதுக்கு நான் பேமெண்ட் பண்ணிட்டா அப்படின்னு என்கிட்ட வந்து கேக்குறாங்க. ஏன்னா அவங்க ரெகுலரா நமக்கு வந்து சாரீஸ் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்றவங்க, அவங்களே சில டைம் வந்து கன்ஃபியூஸ் வந்து ஆகுறாங்க. அதுக்கப்புறம் சிஸ்டர் இது நம்மளோட ஐடி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொன்னதுக்கு அப்புறமா நானே ஒரு நிமிஷம் டக்குன்னு பேமெண்ட் பண்ணிட்டு இருப்பேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியுமே வந்து சொல்றீங்க. அதே மாதிரி நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஜிபே நம்பர் மட்டும்தான். நான் மேல வந்து அந்த நம்பர் கொடுக்குறேன், இல்ல நம்பர் சொல்ல கூட செய்யறேன். 8939225504 இதுதான் என்னோட ஜிபே நம்பர், வாட்ஸ்அப் நம்பர் ரெண்டுமே. அதே மாதிரி இப்ப நான் ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, இதுதான் என்னோட வாட்ஸ்அப் நம்பரும் இதான் என்னோட ஜிபே நம்பருமே. அதனால இந்த நம்பர் தவிர வேற ஏதாவது ஒரு நம்பர் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க டெக்ஸ்டும் பண்ண வேண்டாம், ஜிபேவும் பண்ண வேண்டாம். என்னோட நம்பர் வந்து இதுதான் 8939225504. இதுதான் நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கான நம்பர். நான் இதை வந்து எப்பவும் சேஞ்ச் பண்ண மாட்டேன். சப்போஸ் ஏதாவது ரீசன்ல சேஞ்ச் பண்றேன் அப்படின்னாலும் கண்டிப்பா அதை வந்து உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவேன். இப்போதைக்கு நம்ம கிட்ட இந்த ஒரு நம்பர் தான் இருக்கு. யாராவது பேமெண்ட் பண்றீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த நம்பரா இருந்தா மட்டும் பண்ணுங்க. அதே மாதிரி பேமெண்ட் பண்ண போறீங்க அப்படின்னா நான் கண்டிப்பா கன்ஃபர்மேஷன் வந்து சொல்லுவேன். எல்லாரும் யார் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி சாரீஸ் வேணும் அப்படின்னு கேட்டாலுமே வந்து பாத்தீங்கன்னா ப்ரொசீஜர் என்னன்னா, சாரீ பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சாரீஸ் பிடிச்சிருந்ததுன்னா அது ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நான் வந்து அனுப்ப சொல்லுவேன். அனுப்பிட்டு அதுக்கப்புறம் உங்களோட அட்ரஸ் அனுப்ப சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணிட்டு அதையுமே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்ப சொல்லுவேன். இப்படிதான் நம்மளோட தேவேஷ் பொட்டிக்கோட ப்ரொசீஜர் வந்து இருக்கும். அவங்க என்ன பண்றாங்க, அதாவது அந்த ஃபேக் ஐடி என்ன பண்றாங்க அப்படின்னா உள்ள அந்த ஆக்சுவலா ப்ரொஃபைல் கூட நம்மளோடது வச்சிருக்காங்க. நம்மள என்ன லோகோ வச்சிருக்கோமோ அதே லோகோ வந்து செட் பண்ணி வந்து வச்சிருக்காங்க வாட்ஸ்அப்ல. வச்சுட்டு ஓகே நீங்க வந்து பேமெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் லேட் பண்றாங்க அப்படின்னா கூட ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்க சீக்கிரம் பண்ணுங்கன்னு கண்டினியூஸா அவங்களுக்கு மெசேஜ் வந்து அனுப்பிக்கிட்டே இருக்காங்க. சில பேர் வந்து ஒரு 250 பே பண்ணதுக்கு அப்புறமா இல்லையே இப்படி வந்து தேவிகா சிஸ்டர் வந்து இப்படி நமக்கு ரிப்ளை பண்ண மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டவுட் ஆகி அதுக்கப்புறம் போய் செக் பண்ணி பாக்குறீங்க. அதனால யார் பண்றீங்க அப்படின்னாலும் தயவு செஞ்சு வந்து பாத்தீங்கன்னா செக் பண்ணிட்டு பேமெண்ட் வந்து பண்ணுங்க. நம்ம ஏதாவது அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதை தாண்டி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம அடுத்தடுத்தது என்ன பண்றதுன்னு யோசிக்கிறதே எனக்கு ஒரு பெரிய வேலையாவே வந்து இருக்கு. ஆனா ஆல்ரெடி நிறைய வேலை வந்து போயிட்டே இருக்கு. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு தான் நான் யோசிக்கணும்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கும்போது என்னால கொஞ்சம் வந்து நான் டவுனாவே வந்து ஆகுறேன், என்னடா இப்படிலாம் பண்றாங்க அப்படின்னு. இருந்தாலும் இன்னொரு சைடு என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா சரி ஓகே இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கதான் செய்யும், இதெல்லாம் நம்ம தாண்டி தான் வரணும் அப்படி எல்லாமே வந்து தோணுது. இருந்தாலும் நீங்க வந்து எனக்கு நிஜமாவே அவ்வளவு சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. வாட்ஸ்அப்ல பாத்தீங்கன்னா இந்த 3 நாளா வெறும் ஸ்கிரீன்ஷாட் மட்டும் தான் வந்துட்டே இருக்கு. அக்கா இது உங்களோட பேஜ் கிடையாதுக்கா, இது நீங்க சொல்லுங்க, யாராவது உங்களை தப்பா நினைச்சுக்க போறாங்க அப்படின்னு நினைச்சு எனக்கு மெசேஜ் பண்ண சிஸ்டர்ஸ் தான் வந்து நிறைய பேரு. அதே மாதிரி சில பேர் பேமெண்ட் பண்ணிட்டு, அக்கா நான் வந்து உங்களை பார்த்தேன்க்கா, அதனால நான் வந்து பண்ணிட்டேன், பட் அதுக்கப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன் இந்த மாதிரி வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. சில பேர் நான் ரொம்ப வருஷமா ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றேன், நான் எப்படி ஏமாந்தேன் அப்படின்றதே வந்து தெரியலக்கா, டக்குன்னு நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னுமே வந்து சொல்றீங்க. அதே மாதிரி ஒரு saree பாக்குறீங்க அப்படின்னா, இப்போ ஒரு வேல்தாரி காட்டனே நான் காமிக்கிறேன் அப்படின்னா அதோட பிரைஸ் ஒரு 800 அப்படி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அந்த saree பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்ல, ஒரு saree வந்து வெறும் ஒரு 250 ரூபா 230 ரூபா போடுறாங்க அப்படின்னா டக்குன்னு நீங்க வந்து பேமெண்ட் பண்ணிடுறீங்க. அதை நீங்க யோசிக்கணும்ல, இந்த saree எப்படி இவ்வளோ கம்மியான பிரைஸ்ல வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றத பத்தி கண்டிப்பா அதை யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பேமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி சில பேர் வந்து சொல்றீங்க, அக்கா நீங்க ஏதாவது ஆஃபர் போட்டிருப்பீங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியும் சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. நம்மளோட தேவேஷ் புட்டிக் பொறுத்த வரைக்கும் இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த நாளுக்காக இந்த ஆஃபர் போடுறோம் அப்படிலாம் நான் எதுவுமே வந்து பண்றது வந்து கிடையாது. நம்மளோடதுல எப்பவுமே ஃப்ரீ ஷிப்பிங் வந்து கொடுத்துட்டு இருக்கேன். அதனால ஃப்ரீ ஷிப்பிங் வந்து இருக்கு. ஏன்னா இப்ப நிறைய பொட்டிக்ல வந்து பாக்குறேன், இந்த இதுக்காக இந்த ஆஃபர், இது வாங்கினா இது ப்ரைஸா கொடுக்குறேன், இந்த மாதிரிலாம் நிறைய வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் அதெல்லாம் நான் தப்புலாம் சொல்ல மாட்டேன், அது அவங்கவுங்களோட பிஸ்னஸ் டெக்னிக். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நான் கொடுக்கறது ஒரு ப்ராடக்ட், அது வந்து நல்லா இருக்கணும், அதுக்கான ப்ரைஸ் வந்து ரீசனபிளா இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் நான் யோசிக்கிறது. அதனால வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே நம்மளோடதுல வந்து இது வாங்குனீங்கன்னா நான் வந்து இது கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். அதனால நீங்க வாங்குற பைசாக்கான உங்களுக்கு குவாலிட்டி வந்து கண்டிப்பா நல்லதா வந்து இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னால ஒருவேளை ஆஃபர் போட்டிருப்பா அப்படிலாம் நீங்க யோசிக்கவே வேண்டாம். நம்மளோடதுல எப்பவும் இருக்க மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங் வந்து இருக்கும். அந்த சாரியோட ப்ரைஸ் என்னவோ அதை தான் உங்ககிட்ட நான் வந்து சொல்லுவேன். அதனால திரும்ப திரும்ப சொல்ற விஷயம், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. நிறைய பேர் வந்து இந்த காசு ஏமாந்துட்டு எவ்வளவு கஷ்டப்படுவீங்க அப்படின்றதுமே எனக்கு வந்து தெரியும். சில பேர்லாம் வீட்டுல அவங்க அம்மா எல்லாம் பின்னாடி திட்டிகிட்டே இருக்காங்க, ஒரு பொண்ணை நீ எதுக்கு பண்ண, நீ அவங்க கிட்ட கேட்டுட்டு பண்ணிருக்கலாம்ல, கேட்டு அந்த பொண்ணு பேசிக்கிட்டே இருக்கு, அவங்க அம்மா பின்னாடி இருந்து திட்டிகிட்டே இருக்காங்க, போச்சா காசு போச்சா. அந்த பொண்ணு ஆல்மோஸ்ட் ஒரு 600 650 கிட்ட வந்து பேமெண்ட் வந்து பண்ணியிருக்கு. நான் அதான் கேட்டேன், ஏமா நீ வேற ஒரு நம்பருக்கு ஜிபே பண்ணிட்டு இவ்வளவு தெளிவா எனக்கு நீ ஃபோன் பண்றல, அது முன்னாடியே எனக்கு பண்ணிருக்கலாம்ல. ஆமாக்கா விலை வந்து 250 ரூபா 230 ரூபா இருந்தோடனே டக்குன்னு நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன் ரெண்டு சாரிக்கு. மறுபடியும் ஷிப்பிங் சார்ஜஸ் 150 ரூபா கொடுங்க, இன்னொரு 150 ரூபா கொடுத்தாதான் பேமெண்ட் பண்ணுவேன், இது மாதிரிலாம் வந்து சொன்னாங்கக்கா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கேட்கும்போது ரொம்ப கஷ்டமா வந்திருக்கு. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், ஏன் பேஜ்லன்னு மட்டும் இல்லை, நீங்க எங்க பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். இவனுக்கு இந்த மாதிரி வந்து அடுத்தவங்க காசை ஏமாத்தி அதுல என்ன சம்பாதிக்க போறானுங்கன்னு தெரியல, அதுல என்ன அவங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. கண்டிப்பா அந்த காசெல்லாம் கொண்டு போய் ஏதாவது அவங்க வீட்டுக்கு கெட்ட காரியத்துக்கு தான் வந்து யூஸ் பண்ணுவானுங்க. ஏன்னா எத்தனை பேரோட வயித்தெரிச்சல். அதே மாதிரி நானுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அடிபட்டு ஒரு ஒரு விஷயமும் தெரியாம ஒண்ணு ஒண்ணா கத்துக்கிட்டு இப்பதான் ஒரு அளவுக்கு அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். அதுக்குள்ள வந்து இப்ப நாலு பேர் பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, இதுக்கு பேமெண்ட் பண்ணோம் வரல, சுத்தமா தெரியாதவங்க என்ன யோசிப்பாங்க, இந்த பொண்ணுக்கு பேமெண்ட் பண்ணோம் புடவை வரல அப்படிதானே யோசிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களும் வந்து இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்றதுன்னே எனக்கு வந்து தெரியல. இப்படி அடுத்தவங்க ஏமாத்தணும்னு நினைக்கிறாங்க, அதுல என்ன கிடைக்குது அப்படின்றதுமே எனக்கு வந்து தெரியல. நிஜமாவே சொல்றேன், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு ஸ்டெப்பும் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணும்போது பார்த்து பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன். என்னை விட்டீங்கன்னா நான் இன்னைக்கு ஃபுல் டே வந்து பேசிட்டே இருப்பேன் இதை பத்தி. ஏன்னா அவ்வளோ மெசேஜ் வந்து வந்துகிட்டே இருக்கு. நானுமே வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி நிறைய ஃபோன் கால்ஸ் எனக்கு, அக்கா சாரி நீங்க எங்க வாங்குறீங்க சொல்லுங்க, எங்க மேனுஃபேக்சர் கிட்ட இருந்து வாங்குறீங்க சொல்லுங்க. இது வந்து நிஜமாவே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய கேள்வியா வந்துகிட்டே இருக்கு. நான் நிறைய தடவை நான் கால் பண்ற எல்லார்கிட்டயுமே நான் சொல்றது என்னன்னா, நான் மேனுஃபேக்சர்ஸ் கிட்ட இருந்து வாங்குறது இல்ல, நானுமே சின்ன சின்ன ரீட்டைலர் கிட்ட இருந்து தான் வந்து வாங்குறேன். அக்கா உங்க சாரீஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒரு ஒரு சாரியுமே ரொம்ப பார்த்து மெட்டீரியல் எப்படி இருக்கு அப்படின்னு செக் பண்ணி தான் வந்து எடுக்கிறேன். நான் இப்ப மேனுஃபேக்சர்ஸ் கிட்ட இருந்து வாங்கினேன் அப்படின்னா எனக்கு ஒரு அளவுக்காவது மினிமமான ஒரு மார்ஜினாவது கிடைக்கும். பட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி ப்ராஃபிட்ல தான் நான் இதை வந்து பண்ணிட்டு இருக்கேன். பண்றதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, கண்டிப்பா நம்ம தேடணும், தேடும் போது நமக்கான கரெக்டான பிளேஸ் வந்து கிடைக்கும். அப்போ வந்து நம்ம உழைக்கிறதுக்கான பலன் வந்து நமக்கு இருக்குன்றதுக்காக நான் ஓடிக்கிட்டே இருக்கேன். அதனால நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, நான் எல்லாருக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டே தான் வந்து இருக்கேன். சீக்கிரமாவே மேனுஃபேக்சர்ஸை சீக்கிரமா கண்டுபிடிச்சிருவேன். நானும் ரொம்ப தேடிக்கிட்டே இருக்கேன். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப் நம்பர்லாம் வந்து கொடுக்குறீங்க, அக்கா இங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க, இந்த இடத்த ட்ரை பண்ணி பாருங்கன்னு. பட் வந்து குவாலிட்டி வைஸ் கொஞ்சம் கம்மியா இருக்குன்றதுனால நானுமே சர்ச் பண்ணிட்டே இருக்கேன். இதே மாதிரி உங்க லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. தயவு செஞ்சு பேமெண்ட் பண்றதுக்கு முன்னாடி செக் பண்ணிட்டு பண்ணுங்க. Thank you so much. இதுக்காக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்றேன். இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு வீடியோ நான் போடவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்ஸ்டாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் ஒன்று அப்லோட் வந்து பண்றேன். பட் இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றது எனக்கு தெரியல. முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ யாராவது பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அந்த ஐடி வந்து கொடுக்குறேன். பிளாக் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா தயவு செஞ்சு பிளாக் பண்ணுங்க. கண்டினியூஸா ரிப்போர்ட் கொடுத்துட்டே இருந்தா பிளாக் ஆயிடும்னு சொல்றாங்க. உள்ள போய் அந்த பேஜ்குள்ள போய் பார்த்தா என்ன மாதிரி ஒரு 20 பேர் 30 பேரோட வீடியோஸ் எடுத்து அப்படியே போட்டு வச்சிருக்காங்க. பட் அவங்கெல்லாம் வீடியோ போட்டிருக்காங்களா இதுக்காக அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. பட் எல்லாரோட சார்பாக தான் நான் வந்து வீடியோ வந்து போடுறேன். தயவு செஞ்சு பார்த்து பேமெண்ட் வந்து பண்ணுங்க. Thank you so much. நீங்க தேவேஷ் புட்டிக் கொடுக்குற லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப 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 thanks. பார்க்கலாம் இதுக்கு மேலே அது ஸ்டாப் ஆகுதான்னு சொல்லிட்டு மறுபடியும் இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Thank you.